Welcome to S S R Indian culture YouTube channel viewers. இன்றைக்கி நம்ம வந்து திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர், வங்கக்கடலோரம், வங்காள விரிகுடா கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுப்பிரமணிய சுவாமி திரு முருகனுடைய திருக்கோயிலை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து வள்ளி குகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், இடதுபுறத்தில் இருக்கக்கூடியது. தெய்வானை திருமணம் செய்து கொண்டு வரும் பொழுது கோபித்து கொண்டு இந்த குகையில் ஒளிந்து கொண்டதாக வரலாறு கூறுகிறது. சிறப்பான ஒரு கடற்கரையை கொண்ட ஒரு நகரம் இது. பாருங்கள், திருச்செந்தூருக்கு வரவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கடற்கரையில் வந்து நீராடி விட்டு திரு முருகனை வந்து சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு செல்வது தான் மரபு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வள்ளி குகை அப்படின்றது வரலாற்றுத்துவம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். இந்த இடத்த பார்க்குறது பெரும்பாலுமே யாருமே இல்லைங்க. ரொம்ப சொற்பமான அளவு தான் அந்த இடத்த போய் பார்க்குறாங்க. வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பார்ப்பது என்பது அதை வந்து நம்ம பிற்காலத்தில் வரக்கூடிய சந்ததியினருக்கு கடத்துதல், சொல்லிக் கொடுத்தல் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம கோயில்களுக்கு வந்து போகும் பொழுது தெய்வங்களை பார்க்கின்றோம். ஆனால் வந்து இந்த மாதிரி வரலாற்று சிறப்பு மிக்க விஷயங்களை எல்லாம் பார்க்குறத தவற விட்டுறோம். கோயில்கள் என்பதே வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்களுடைய திறமைகளினுடைய வெளிப்பாடு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். கோயிலுக்கு போகிறப்ப கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த கோயிலில் வந்து முழுமையாக ஒரு நாள் முழுவதுமாக அமர்ந்து ஒவ்வொரு விஷயங்களாக உன்னிப்பாக கண்களால் பார்த்து அதை வந்து வரக்கூடிய தலைமுறையினர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது தான் சரியான விஷயமாக நான் நினைக்கிறேங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த திருச்செந்தூர் பிரகாரத்தை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ வந்து முழுவதுமாக கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் போனீங்க அப்படின்னா வந்து அந்த ஒரிஜினாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இது வந்து நீங்கள் பார்க்க முடியாதுங்க. இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து வந்து இந்த கட்டமைப்புகள் எல்லாம் மறுசீரமைக்கப்பட்ட பிறகு வந்து நீங்கள் வந்து இந்த முழுமையாக இந்த கோயிலை வந்து பார்க்கலாம். ராஜகோபுரம் வந்து இப்போ கட்டுமான பணிகளில் இறங்கிட்டு இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளார வந்து கோயில்களில் வந்து சிற்பங்களை வந்து ஃபோட்டோ எடுக்கவோ செல்ஃபோன்களை எடுத்து செல்லவோ அனுமதி கிடையாது. அதனால தான் உள்ளுக்குள்ளார இருந்து நம்ம எதுவுமே போட முடியலைங்க. ரெண்டாவது வந்து இந்த கோயிலுக்கு போகும் பொழுது அங்கே பாருங்கள், இப்போ அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னதானம் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரலையும் பார்த்திங்கன்னா அன்னதானம். பக்தர்கள் வந்து க்யூவில் நிற்கிறாங்க. உள்ளே போகும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆண்கள் வந்து சட்டையோ பனியனோ போடக்கூடாதுங்க, வேட்டி தான் கட்டியிருக்கணும். ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் போட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சில விதி விதிமுறைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் கோயிலுக்குள்ளார போகும் பொழுது வீடியோக்களை எடுக்கிறதெல்லாம் இப்போ வந்து தவிர்க்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதுமே அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் என்ன பயன் என்பது எனக்கு தெரியலைங்க. ஏன்னா வீடியோ எடுத்து போடுறதன் மூலமாக பல மக்கள்களுக்கு அந்த கருத்துக்கள் போய் சேரும் பொழுது வந்து பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேங்க. இருந்தாலும் எல்லாத்தையுமே தாண்டி ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக ரீதியாக பள்ளிகளுக்கு, அதாவது கோயில்களுக்கு செல்லும் பொழுது, கடவுள் வழிபாடுகளுக்கு செல்லும் பொழுது அந்த கோயில்கள் சொல்லக்கூடிய சில விதிமுறைகளை வந்து விதிமுறைகளை வந்து பின்பற்ற வேண்டியது என்பது நமதனுடைய கடமை. Dear subscriber, kindly sub subscribe this channel and share this channel to every one of your friends and colleagues. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு, உறவினர்கள், உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். திருச்செந்தூர் ஒரு நாள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் போயிட்டு வாங்க. அந்த கடற்கரையில் நீராடுங்க. அங்கே வந்து நீராடும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக நீராடணும். காரணம் என்னென்னா, அந்த கடற்கரை முழுவதும் பாறைகளால் ஆனதுங்க. பாறைகள் அடிமட்டத்தில் பாறைகள் இருக்கும். சில நேரங்களில் அனுபவம் இல்லாமல் மோதி விடுவதற்கான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கடலில் குளிக்கும் பொழுது சிறு குழந்தைகளெல்லாம் குளிக்க வைக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது மணல் பாங்கான கடற்கரை கிடையாதுங்க. நீங்கள் இறங்குனதுக்கு அப்புறமேல்.